என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இப்போ தற்போது பார்க்கக்கூடிய காணொலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய சுதந்திர போரா போராட்ட வீரர் நல்லாதிக்க நாயகர் தேசிய தலைவர் வே இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய திருவுருவ சிலை வைப்பதற்காக ஏற்கனவே திமுகவோட அமைச்சர் திரு ராஜகண்ணப்பன் அவர்கள் வந்து தேர்தல் வாக்குறுதி வந்து கொடுத்துருந்தாங்க. அது சம்பந்தமாக இன்று அரசு தரப்பிலிருந்து அந்த இடத்தை இடத்தை வந்து தேர்வு செஞ்சுருக்காங்க. தேர்வு செஞ்சு அந்த இடத்துல வந்து பூமி பூஜை பெறக்கூடிய அந்த நிகழ்வை தான் தற்போது வந்து பார்த்துட்ருக்கீங்க. அரசு சார்பில் அடிக்கல் நாட்டு விழாவானது திரு ராஜகண்ணப்பன் அமைச்சர் அவர்களோட தலைமையில் கூடிய விரைவில் வந்து நடைபெற இருக்குது. அது இன்னும் நாட்கள் வந்து குறிப்பிடப்படலை. தற்போது அரசு சார்பில் அரசு அதிகாரிகள், தேவேந்திர பண்பாட்டு கழகத்தோட தலைவர், அந்த செல்லூர் கிராம பெரியவர்கள், அந்த குடும்பமார்கள் எல்லாம் முன்னின்று தற்போது அடிக்கல் நாட்டக்கூடிய, அதாவது அந்த இடம் தேர்வு செய்யக்கூடிய அந்த காணொலி தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது சம்பந்தமான விரிவான காணொலி வந்து விரைவில் வெளியிடப்படும். நன்றி.
கட்சி கட்சி கீழே தொலைக்கிற வேலையாகவே ஆகிட்டு.